ஆர்ஜின் by டான் பிரவுன். அத்தியாயம் 103. அரண்மனை கடிகாரம் மதிய நேரத்தை தொட்டபோது தன்னுடைய குறிப்புகளை ஒன்று சேர்த்து கொண்ட மோனிகா மார்டின் அந்த பிளாசா டீ லா அல்முதினாவிற்கு சென்று அங்கே காத்திருக்கும் ஊடகத்திற்கு தகவல் தெரிவிக்க தயாராகிக் கொண்டிருந்தார். அன்றைய அதிகாலையில் எல் எஸ்காரியலில் இருந்து தொலைக்காட்சியில் தோன்றிய இளவரசர் ஜூலியன் தன்னுடைய தந்தை மறைந்துவிட்டதை தெரிவித்திருந்தார். ஆழ்மன உணர்ச்சி மற்றும் அரச தோரணையுடன் அரசரின் பெருமிதம் மற்றும் நாட்டிற்கென்று அவருக்கிருந்த ஆசைகள் பற்றி இளவரசர் பேசினார். பிரிவுபட்ட உலகில் சகிப்புத்தன்மையை கோரினார் ஜூலியன். தான் வரலாற்றில் இருந்து கற்றுக்கொண்டதாகவும் மாற்றத்திற்காக தன் மனம் திறந்தே இருப்பதாகவும் அவர் உறுதியளித்தார். அவர் ஸ்பெயினின் கலாச்சாரத்தையும் அழகையும் புகழ்ந்தார். நாட்டு மக்களிடத்தில் தனக்குள்ள ஆழமான இறை நேசத்தையும் பிரகடனப்படுத்தினார். மார்டின் இதுவரை கேட்டதிலேயே அது ஒரு பிரமாதமான உரை என்பதுடன் வருங்கால அரசர் தன்னுடைய ஆட்சியை தொடங்க அதற்கு மேல் சக்தி மிகுந்த ஒன்றை அவளால் நினைத்து பார்க்க முடியவில்லை. அவருடைய மாலை நேர உரையின் முடிவில் ஸ்பெயினின் எதிர்கால அரசியை காப்பாற்றும் பொழுது முந்தைய நாள் இரவில் கடமையில் இருந்தபோதே உயிரிழந்த 2 கார்டியா ஏஜென்ட்டுகளை கௌரவிக்கும் வகையில் ஜூலியன் ஒரு கணம் மௌன அஞ்சலி செலுத்தினார். பின்னர் ஒரு சிறிய அமைதிக்கு பிறகு அவர் மற்றுமொரு துயர் நிகழ்வையும் பகிர்ந்து கொண்டார். அரசரின் அர்ப்பணிப்பு மிக்க வாழ்நாள் நண்பரான பிஷப் அன்டோனியோ வால்டஸ்பினோவும் அரசர் இறந்த ஒரு சில மணி நேரங்களில் அன்று காலையிலேயே உயிர் துறந்திருந்தார். வயதாகி போயிருந்த பிஷப் இதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதற்கு அரசரின் இழப்பு மற்றும் நேற்றிரவு அவருக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆகியவை அவருக்கு ஏற்படுத்திய மன அழுத்தமே காரணம். வால்டஸ்பினோவின் மரணச் செய்தி விசாரணைக்கு உத்தரவிடக் கோரும் பொதுமக்களின் வேண்டுகோளை உடனடியாக தணித்திருந்தது. சிலர் அதற்காக மன்னிப்பு கோரும் அளவுக்கு கூட சென்றிருந்தனர். இறுதியில் பிஷப்பிற்கு எதிரான எல்லா ஆதாரங்களும் சூழ்நிலையின் காரணமாகவும் அவருடைய எதிரிகளால் சுலபமாக திரிக்கப்பட்டவையாகவுமே இருந்தன. மார்டின் அந்த சதுக்கத்தின் வாசலை நெருங்கிய போது சுரேஷ் பல்லா அவளுக்கு பின்னால் தோன்றினான். உன்னை கதாநாயகி என்கிறார்கள் என்று வழிந்தபடியே சொன்னான். எல்லா புகழும் மாண்டே அட் இக்லீஷியா அட் ஆர்க்கிக்கே.
உண்மையை வழங்கிய ஹெட்மன் கிரஷின் மாணவர். சுரேஷ், நான் ஒன்றும் மாண்டே அல்ல என்று வலியுறுத்திய அவள் கண்கள் அலை பாய்ந்தன. நான் உறுதியாக சொல்கிறேன். நீ மாண்டே அல்ல என்று தெரியும் என்று சுரேஷ் அவளுக்கு உறுதியளித்தான். அவர் யாராக இருந்தாலும் உன்னை விட தந்திரசாலி. அவருடைய தகவல் தொடர்புகளை தடம் காண முயற்சித்தேன். வாய்ப்பே இல்லை. அப்படி ஒருவர் இல்லவே இல்லை என்பது போல் இருக்கிறது. அப்படியென்றால் அப்படியே இருந்து விடட்டும் என்றாள் அவள். இந்த அரண்மனையிலிருந்து எதுவும் கசியவில்லை என்பதை மட்டும் நான் உறுதிப்படுத்தி கொள்ள விரும்புகிறேன். நேற்றிரவு நீ திருடிய போன்களை பற்றி சொல்லு. இளவரசரின் பெட்டகத்திலேயே வைத்துவிட்டேன், அவன் உறுதியளித்தான். சொன்னபடியே மூச்சு இழுத்து கொண்ட மார்டின் இளவரசர் அப்பொழுதுதான் அரண்மனைக்கு திரும்பியிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டாள். மேலும் ஒரு செய்தி என தொடர்ந்தான் சுரேஷ். தொலைபேசி சேவை வழங்குனரிடம் இருந்து நாங்கள் இப்பொழுதுதான் அரண்மனையின் தொலைபேசி அழைப்பு பதிவுகளை வாங்கியிருக்கிறோம். நேற்றிரவு அரண்மனையிலிருந்து கூகன்ஹைமிற்கு எந்த அழைப்பும் செய்யப்பட்டதற்கான பதிவே இல்லை. யாரோ நம்முடைய எண்ணை வைத்து அழைப்பு விடுத்து எவிலாவை விருந்தினர் பட்டியலில் சேர்க்க ஏமாற்றிருக்கிறார். அதை கவனித்து வருகிறோம். சம்பந்தப்பட்ட அந்த எண் அரண்மனையிலிருந்து போகவில்லை என்று கேட்டபோது மோனிகா நிம்மதியடைந்தாள். எனக்கு தகவல் தெரிவித்துக் கொண்டே இருங்கள் என சொல்லிவிட்டு அவள் வாயிலை நெருங்கினார். வெளியே கூடியிருந்த ஊடகத்தின் சத்தம் அதிகமானது. பெரிய கூட்டமாக இருக்கிறதே என்றான் சுரேஷ். நேற்றிரவு ஏதேனும் உற்சாகமளிக்கும் வகையில் நடந்துவிட்டதா? கொஞ்சம் செய்தியாகும், மதிப்புள்ள விஷயங்கள்தான் என்னிடம் சொல்ல வேண்டும் என்று உள்ளுக்குள் சிரித்து கொண்டான் சுரேஷ். ஆம்ரா வைடல் புதிய டிசைனர் உடை அணிந்திருந்தாரா? சுரேஷ் என்று அவள் சிரித்து விட்டாள். நீ மோசமான ஆள். நான் இப்பொழுதே வெளியே செல்ல வேண்டும். அந்த குறிப்புச் சீட்டில் என்ன இருக்கிறது என்று அவன் அவளுடைய கையிலிருந்த குறிப்பு தொகுப்புகளை நோக்கி நகர்ந்தான். முடிவில்லாத விவரங்கள். முதலில் பதவியேற்பு விழாவுக்கான ஊடக நெறிமுறைகளை நாம் அமைத்தாக வேண்டும். பின்னர் நான். அட கடவுளே, நீ சலிப்பேற்றுகிறாய் என்று வெடுக்கென்று கூறிவிட்டு வேறொரு கூடத்திற்கு சென்று விட்டான் அவன். மார்டின் சிரித்து கொண்டாள். நன்றி சுரேஷ், உன்னையும் நேசிக்கிறேன். அவள் வாயிலை அடைந்ததுமே அந்த அரச மாளிகையில் இதுவரையில் அவள் பார்த்திராத அளவுக்கு பத்திரிகையாளர்கள் மற்றும் கேமராமேன்களின் மிகப்பெரிய கூட்டம் அந்த சூரிய ஒளி போர்த்திய சதுக்கத்தில் நிறைந்திருப்பதைக் கண்டாள். மூச்சிழுத்து கொண்ட மோனிகா மார்டின் தன்னுடைய கண்ணாடியை சரி செய்து கொண்டு தன் எண்ணங்களை ஒருங்கிணைத்து கொண்டாள். பின்னர் அவள் ஸ்பானிஷ் சூரியனுக்குள் அடியெடுத்து வைத்தாள்.
அரச மாளிகையின் மேல்தளத்தில் இளவரசர் ஜூலியன் உடைகளை களைத்துவிட்டு மோனிகா மார்டினின் தொலைக்காட்சி செய்தியாளர் கூட்டத்தை பார்த்து கொண்டிருந்தார். அவர் சோர்ந்து போயிருந்தாலும் ஆம்ரா இப்பொழுது பாதுகாப்பாக திரும்பி வந்து ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை நினைத்து பெரும் நிம்மதியும் உணர்ந்தார். தொலைபேசி உரையாடலின் போது அவளுடைய இறுதி வார்த்தைகள் அவரை மகிழ்ச்சியால் நிரப்பியிருந்தன. ஜூலியன், எனக்கு இந்த உலகம் என்பது பொதுமக்கள் பார்வையில் படாமல் மறுபடியும் ஒன்றாக நீங்களும் நானும் மட்டும் தொடங்குவது குறித்து பரிசீலித்துதான் இருக்க வேண்டும். காதல் ஒரு தனிப்பட்ட விஷயம். இந்த உலகம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லை. தன்னுடைய தந்தையை இழந்து கனத்து போயிருந்த ஒரு நாளை ஆம்ரா நம்பிக்கையால் நிரப்பிவிட்டாள். அவர் தன்னுடைய ஷூட் ஜாக்கெட்டை மாட்டி வைக்க சென்றபோது தன்னுடைய பையில் ஏதோ ஒன்று இருப்பதை உணர்ந்தார். அது அவருடைய தந்தையின் மருத்துவமனை அறையில் இருந்த ஒரு புட்டி மார்பின் மயக்க மருந்து கரைசல். பிஷப் வால்டஸ்பினோவுக்கு அருகாமையில் இருந்த மேஜையில் அந்த புட்டி காலியாக இருந்ததைக் கண்டு ஜூலியன் திகைத்து போயிருந்தார். மருத்துவமனை அறையின் இருளில் வலிமிகுந்த உண்மை தெளிவான போது ஜூலியன் முழங்காலிட்டு அந்த நெடுநாள் நண்பர்கள் இருவருக்காகவும் சத்தமின்றி பிரார்த்தனை செய்தார். அந்த அறையை விட்டு வெளியேறும் முன்னர் பிஷப்பின் கண்ணீர் வழிந்தோடிய முகத்தை தன்னுடைய தந்தையின் மார்பில் இருந்து மென்மையாக தூக்கிய அவர் கைகளை பிரார்த்தனை செய்வது போல் வைத்துவிட்டு அவரை மறுபடியும் நாற்காலியில் நேராக உட்கார வைத்தார். காதல் ஒரு தனிப்பட்ட விஷயம். ஆம்ரா அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாள். இந்த உலகம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லை. அத்தியாயம் 103 முடிந்தது.